தலைமை உரையில் வரவேற்றுக் கொண்டு எனது தலைமை உரையை ஆரம்பிக்கின்றேன். இன்று நமது மாநகர சபையில் மாநகர சபையால் கொண்டாடப்படும் ஒளிவிழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் எனது இனிய ஒளிவிழா நல் வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும். எங்களது அழைப்பை ஏற்று இந்த ஒளிவிழா நிகழ்ச்சியிலே மத வேறுபாடு இன்றி வெள்ளம் போல் குவிந்துள்ள உங்கள் அனைவரையும் ஒன்று சேர பார்க்கும் பொழுது நான் மிகுந்த மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். மக்களின் வாழ்க்கையிலே ஒளி பிறக்க வேண்டும் என்பதற்கான பாடுபட்டவர், ஒளி பிறக்க வேண்டும் என்பதற்காக பாடுபட்டவர் இயேசு பிரான். அதே போலவே நாங்களும் நீண்ட கால போரினால் ஒளி இழந்த நிலையினை கடந்து இன்று பிறந்திருக்கின்ற இந்த ஜனநாயக சூழலிலே பிறந்திருக்கின்ற இந்த ஒளிமயமான நாட்களிலே நாங்கள் யாழ் நகரத்தையும் யாழ்ப்பாணத்தையும் அபிவிருத்தி அடைய செய்ய வேண்டும் என்ற நிலையிலே பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். இன்று உலகம் முழுவதிலும் உள்ள மக்களின் பாராட்டை பெற்றுள்ள இயேசுநாதர் அன்று பல எதிர்ப்புகள், துன்பங்கள், துயரங்கள் முதலியவற்றை அனுபவித்துக் கொண்டு தான் மக்களுக்கு சேவை செய்திருக்கின்றார். எமது யாழ் நகரில் ஒளி பிறக்க வேண்டும் என்பதற்காக நாங்களும் எமது அங்கத்தவர்களும் எமது உத்தியோகத்தர்களும் பல நெருக்கடிகளுக்கு மத்தியில் எமது சேவையை நாங்கள் முன்னெடுத்து செய்து கொண்டு வருகின்றோம்.
Bethlehem, the Holy Bible says. Mary's boy child, Jesus Christ, was born on Christmas Day. Hark now, hear the angels sing, a new King born today. And man will live forevermore because of Christmas Day. Trumpet sound and angels sing, listen to what they say. That man will live forevermore because of Christmas Day. தூய நகராம் பெத்லகேமில் நம் தேவ பாலகனும்.
மகிழ்ந்திடவே. மாமலையோரம் வாடகை குடிலில் மாதவன் மனுவானார். மாண்புடன் கண்ணயந்தார். தேனிலும் இனிய தித்திக்கும் மொழியும் தேவனின் தூதர்களும் தேடியே வந்தனரே. கலகட்ட பெறவே பெத்லகேமே. பக்கம் வந்தது வானம் பக்கம் வந்தது, சந்தோஷ வானம் இன்று பக்கம் வந்தது. செய்தி வந்தது, நல்ல செய்தி வந்தது, தேவன் மண்ணில் பிறந்தார் என்ற செய்தி வந்தது.
ஏழ்மையின் வடிவமாய் மண்ணில் வந்துதித்தார். இயேசுவின் பிறப்பின் தாற்பயமே நாம் வாழ்வு அடைய வேண்டும் என்பதே. தீமையின் ஆதிக்கம் ஒழிய வேண்டும், சோகத்தின் ஆளுகை மடிய வேண்டும், பொய்மையின் கட்டுக்கள் அவிழ வேண்டும், சாத்தானின் திட்டங்கள் உடைய வேண்டும், சாந்தியும் சமாதானமும் மலர வேண்டும், உண்மையும் தர்மமும் வெல்ல வேண்டும்.
கூட்டமே வானில் என்ன ஆட்டம், உன்னை பார்த்து நானும் ஆடிடவாட்டம். தேவாதி தேவன் பூவில் வந்தார், ராஜாதி ராஜன் மண்ணில் வந்தார். இது என்ன விந்தையோ, நானும் என்ன சொல்வேனோ? ஆடுங்கள் பாடுங்கள் கை தாளம் போடுங்கள், விண்மீனின் கூட்டமே வானிரவாட்டம். சின்ன சின்ன வண்டு வந்து கீதம் பாடுது, மெல்ல மெல்ல காதில் வந்து செய்தி சொல்லுது. சின்ன சின்ன வண்டு வந்து கீதம் பாடுது, மெல்ல மெல்ல காதில் வந்து செய்தி சொல்லுது. ஓ, இது என்ன விந்தையோ, தேவன் நம்மை தேடி வந்தாரே. ஓ, இது என்ன விந்தையோ, தேவன் நம்மை தேடி வந்தாரே. ஆடுங்கள் பாடுங்கள் கை தாளம் போடுங்கள், விண்மீனின் கூட்டமே வானில் என்ன ஆட்டம், உன்னை பார்த்து நானும் ஆடிடவா ஆட்டம். தென்றல் வந்து என்னை மெல்ல ஆடச் சொல்லுது, நல்ல செய்தி பாரெங்கும் சொல்லச் சொல்லுது. தென்றல் வந்து என்னை மெல்ல ஆடச் சொல்லுது. ஓ, நானும் ஆட்டம் ஆடுவேன், பாலன் பிறப்பை எங்கும் கூறுவேன். ஆடுங்கள் பாடுங்கள் கை தாளம் போடுங்கள், விண்மீனின் கூட்டமே வானில் என்ன ஆட்டம், உன்னை பார்த்து நானும் ஆடிடவா ஆட்டம். தேவாதி தேவன் பூவில்.